Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் இந்த வாரம் முழுவதும் எல்லா குடும்பங்களுக்கும் பணம் கொடுக்குறாங்க. பண்டிகைக்காக 3000 ரூபாய் கொடுக்குறாங்க இல்லையா? நாம் அதை சந்தோஷமாக வாங்கிக்கிறோம். அது குறை எதுவும் சொல்லக்கூடாது. என்னத்துக்கு கொடுக்குறாங்கன்னா, இந்த பண்டிகை நாட்களிலே இது ஒரு விசேஷித்த பண்டிகை, தமிழர்களின் பண்டிகை என்று நாம் எல்லாரும் சொல்லிக் கொள்கிறோம். அதற்கு ஸ்தோத்திரம். உண்மை சத்தியம், இது மாற்றம் இல்லை. ஏனென்றால் 2026 வருஷங்களுக்கு முன்னாலேயே நான் வாசிக்கிற இந்த பைபிள் பரிசுத்த வேதாகமம் அந்த புத்தகத்தில் இருக்கிறது. அறுவடையின் பண்டிகை அப்படின்னு போட்டிருக்கு. அறுவடையின் பண்டிகை. நான் சின்ன வயசுல இந்த பண்டிகையை ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். எங்கள் டாடி ஒரு விவசாயி. அவர் விவசாயத்தில் கெட்டிக்காரன். அறுவடை செய்த கதிர்களை கொண்டு வந்து அதில் இருக்கின்ற அந்த அரிசியை ஆண்டவனுக்கு படைக்க வேண்டும் என்று சொல்லி பொங்கல் வைப்பாங்க. அது அப்படி பொங்கி வரும் பொழுது நம்ம உள்ளத்துல சந்தோஷம் பொங்குதே இல்லையோ, அப்போ ஒரு சத்தம் போடுவோம் பொங்கி வரும் பொழுது. அதுக்கப்புறம் அதை ஆண்டவனுக்கு படைக்கணும் அந்த கதிர்களை என்று எங்கள் ஃபாதர் மதர் சொல்லியிருக்காங்க எனக்கு. நான் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரிடத்தில் வந்த பொழுது அந்த பண்டிகை பரிசுத்த வேதாகமத்திலேயும் இருக்கிறது. அப்ப இது தமிழர்களின் பண்டிகைன்னு சொல்றது மாத்திரம் இல்லை, இது எல்லாருடைய பண்டிகையும். ஆமா, வடநாட்டில் இதுக்கு சங்கராந்தின்னு சொல்றாங்க. இது எல்லாருடைய பண்டிகை தான். பொதுவாக பண்டிகை நாட்கள் வந்தா நம்ம குறைவுகளை எல்லாம் மறந்து சந்தோஷமா இருக்கணும். அதான் நல்லது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகையினால இது அறுவடையின் பண்டிகை, இங்கிலீஷ்ல ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் என்று சொல்லுவாங்க. ஆகையினால இந்த அறுவடையின் பண்டிகையில நம்ம அந்த அறுவடையை கொண்டு வந்த கதிர்களை இறைவனுக்கு நாம் படைக்கிறோம் என்று நீங்க சொல்றீங்க.
இறைவனுக்கு படைத்தா பரவாயில்லை, அது என்னென்னமோ சொல்றாங்க, அதை நான் சொல்ல விரும்பலை. ஆனால் நான் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லுகிறதை சொல்றேன். இந்த பண்டிகை எல்லாருக்கும் சொந்தமான ஒரு பண்டிகை. யாரெல்லாம் விவசாயம் பண்றாங்களோ, அறுவடை பண்றாங்களோ, எல்லாரும் நினைவு கொள்ளணும் ஒரு அறுவடை. இந்த நாட்களில் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் இருப்பீர்களானால், ஏசப்பா ஒரு வார்த்தை சொன்னாரு, அறுவடை மிகுதியாக இருக்கிறது, ஆட்களோ கொஞ்சம் என்று சொல்றார். இந்த அறுவடை என்ன தெரியுமா? இயேசுவின் பக்கம் இயேசுவை நம்பி அவர் ஆராதிக்கிற மக்கள் இன்றைக்கு வளர்ந்து கொண்டுதான் போகிறது. எவ்வளவு நசுக்கப்பட்டாலும், எவ்வளவு வேதனை அடைய வேண்டும் என்று சத்துருக்கள் எழும்பினாலும் யாரும் ஒன்று செய்ய முடியாது. அவருடைய நாமம் மகிமைப்படுகிறது. ஆகவே இந்த அறுவடை பண்டிகைக்கு கொண்டு போய் படைக்கிற இறைவன் யார் என்றால் நான் சொல்கிற ஆண்டவராகிய இயேசுதான் அந்த இறைவன். அதை நீங்கள் உங்களுடைய கண்களை திறந்து பார்த்தா அதோடைய விளக்கம் நன்றாக தெரியும். இது பெரிய ஒரு நீளமான ஒரு பாடம், சுருக்கமாக நான் சொல்றேன். ஆகினால் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த அறுவடையின் பண்டிகையில சந்தோஷமாயிருங்க. இயேசுதான் இந்த அறுவடையின் பண்டிகை தலைவர். அதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். நானும் அறியாமல் ஆராதிச்சேன், இப்ப அறிந்து இயேசுதான் அதற்கு உறவு சொந்தக்காரர், அந்த இறைவன் இயேசுதான், மாற்றம் இல்லை என்று சொல்லுகிறது. நீங்க நம்புறீங்களா? நம்புங்க, பண்டிகையை கொண்டாடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord.